இருபது ஆண்டுகளாக போலி மருத்துவராக செயல்பட்டவர் கைது. குண்டடம் அருகே பன்னிரண்டாம் வகுப்பு படித்துவிட்டு மருத்துவம் பார்த்து வந்த போலி மருத்துவர் கைது. இருபது ஆண்டுகளாக மருத்துவர் என பொதுமக்களை ஏமாற்றி வந்ததாக அம்பலம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே முத்தையம்பட்டி பகுதியில் பனிரெண்டாம் வகுப்பு மட்டுமே படித்த மருத்துவராக நடித்து இருபது ஆண்டுகளாக மருத்துவ சேவை செய்து வந்த வெள்ளைச்சாமி என்பவர் இன்று அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். முத்தையம்பட்டியில் விநாயகா மெடிக்கல்ஸ் என்ற பெயரில் மருத்துவ நிலையம் நடத்தி வந்த வெள்ளைச்சாமி குறித்து அப்பகுதி பொதுமக்கள் அளித்த புகாரை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் நல்ல பணிகள் இணை இயக்குனரின் தலைமையில் உடுமலைப்பேட்டை அரசு மருத்துவமனை முதன்மை மருத்துவ அதிகாரி ரவி, அலுவலக கண்காணிப்பாளர் ஹரி கோபாலகிருஷ்ணன், வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சிறிசுகு ஆகியோர் இணைந்து இன்று அந்த மருத்துவ நிலையத்தை திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போதுதான் வெள்ளைச்சாமி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த போது கண்டறியப்பட்டது. மருத்துவர்கள் பயன்படுத்தும் அலோபதி மருத்துவ உபகரணங்கள் மற்றும் கருவிகள் உள்ளனவையாகவும் தெரிய வந்தது. குளுக்கோஸ், தடைக்கப்பட்ட சில தடுப்பூசிகள், பக்க விளைவுகள் தரக்கூடிய மருத்துவர்கள் உள்ளிட்ட உள்ளிட்ட வைத்திருந்ததும் அதிகாரிகளின் கவனத்திற்கு வந்தது. விசாரணையில் வெள்ளைச்சாமி பனிரெண்டாம் வகுப்பு.